நமச்சிவாய். ஜெயவரகி ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க. பாருங்க, இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீன ராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால பதினாலாம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள்? ஜூலை பதிமூணுனா August, September, August, September, October, November, December பதினஞ்சாம் தேதி வரையிலும், டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமானா பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது. நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமாக உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த meena rasi அன்பர்களே, meena rasi அன்பர்களே, சனி பகவான் வக்ரம். பொதுவாகவே meena rasi அன்பர்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு ரெண்டரை வருஷமா ஏழரை சனியில முதல் பகுதி, ரெண்டரை வருஷமா சரசில் இருக்கக்கூடிய சனி பகவான் முதல் பகுதி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒன்றும் பெருசா பாதிப்பே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்ப என்னைக்கு உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிச்சதோ, மீனத்துக்கு என்னைக்கு சாமி வந்தாரோ, சனி பகவான் வந்தாரோ, அன்னைக்கே நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இதுதான் உண்மை. திருக்கணித பிரகாரம் ஜன்மசனி ஆரம்பிச்சதோ, ஜன்மசனி ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே படிப்படியா அடுத்த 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 பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். ஆனா அதெல்லாம் மீறி கூட நிறைய அமைச்சர் பெருமக்கள் வீண்பழி அவமானங்களை சுமக்கிறத மீன ராசியில நம்ம பார்க்கிறோம். அப்ப ஏன் அவங்களுக்கு நிகழுது? இதெல்லாம் சனி பகவானுடைய தாக்கம். அப்ப இந்த சனியுடைய தாக்கம், அந்த சனியுடைய கொடுமை யாராக இருந்தாலும் சனியுடைய தாக்கம் இம்பாக்ட் இருக்கத்தான் செய்யும். அப்ப அந்த மாதிரி ஜன்ம சனியால் அரசன் முதல் ஆண்டி வரை தொழில் அமைப்புகளிலே கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக புதுசா ஒரு கவலை, புதுசா ஒரு குழப்பம் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு வரப்பிரசாதம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவையெல்லாம் விலகி சிறப்பான முறையில, நல்ல முறையில இந்த சனியுடைய வக்ரம் மீனராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.